வணக்கம். கலாம் செய்திகள் வாசிப்பவர் ஸ்டெல்லா. மதுரை மாரியம்மன் தெப்பக்குளத்திற்கு பனையூர் கால்வாய் வழியாக வைகை ஆற்றிலிருந்து தண்ணீர் செல்வதை கல்பாலம் பகுதியில் கூட்டுறவுத்துறை அமைச்சர் செல்லூர் ராஜூ ஆய்வு செய்தார். பின்னர் தெப்பக்குளத்திற்கு சென்று அங்கு நீர் நிரம்பி முழு கொள்ளளவு எட்டியதை அமைச்சர் செல்லூர் ராஜூ பார்வையிட்டார். இந்நிகழ்ச்சியில் மாநகராட்சி ஆணையாளர் விசாகன், நகர பொறியாளர் அரசு மாவட்ட பொருளாளர் வில்லாபுரம் ராஜா, எம்ஜிஆர் இளைஞர் அணி மாநில இணைச் செயலாளர் கிரமர் சுரேஷ், மாநில மாணவரணி இணைச் செயலாளர் பி குமார், மாநகர் மாவட்ட வர்த்தகர் அணி செயலாளர் கறிக்கடை முத்துகிருஷ்ணன், தெற்கு மூன்றாம் பகுதி துணைச் செயலாளர் ஜோசப் தனுஸ்லாஸ், வட்டச் செயலாளர் மணிகண்டன், அனுப்பானடி பாலகுமார், முன்னாள் கவுன்சிலர் காதரம்மாள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். Kalam News TV செய்திகளுக்காக மதுரையிலிருந்து எமது செய்தியாளர் கனகராஜ்.